Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்போ பார்க்கக்கூடிய சூப்பரான ஒரு வீடியோ யூஜி டெட்டு நியமன தேர்வு இங்கிலீஷ் மேஜருக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம சேலம் ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல இருந்து அருமையாக ஒரு STUDY MATERIALS நாம வந்து இப்போ ப்ரொவைட் பண்ண போறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பத்தி தான் நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரைட், இந்த STUDY MATERIALS வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய மெட்டீரியல் காஸ்ட்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நாம ஃபீஸ் வந்து DISCOUNT ஆஃபர் வந்து கொடுக்க போறோம். இந்த STUDY MATERIALS நாம எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சிலபஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அஃபீஷியலாக டிக்ளேர் ஆன அந்த சிலபஸை பேஸ் பண்ணி அருமையாக ஒரு STUDY MATERIALS நாம் வந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல்ஸை வச்சு தான் இந்த வருஷம் நீங்கள் வந்து ஒரு சூப்பரான எக்ஸாமுக்காக தயாராக போறீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் மேஜரை மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நூற்றி ஐம்பது மார்க்குக்கு நாம் ஒரு நூற்றி நாற்பது மார்க்காவது அந்த மேஜரில் வாங்கணும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்கான பயிற்சிகளே நம்ம பயிற்சி மையத்தில் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதில் மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீடியோவில் இந்த மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வில் நம்மளுடைய யூஜி டெட் நியமன தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட அறுபது ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. மாநில அளவில் வந்து second rank, state second rank வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இவங்க எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெற்று அரசு ஆசிரியர்களாக இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டேட் லெவலில் செகண்ட் ரேங்க் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனலில் வந்து செவன்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து கம்யூனலில் டென்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கடந்த பிஜிடி TRB தேர்வுலையும் நம்மளுடைய இங்கிலீஷ் மேஜர் மாணவர்கள் ஸ்டேட் லெவல் சிக்ஸ்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. இது போல இங்கிலீஷ் மேஜருக்கு ஒரு செம்ம ரிசல்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே போல இந்த வருஷமும் வரக்கூடிய தேர்வில் வந்து நம்ம ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்றதுக்காக இப்பவே நம்ம என்ன பண்றோம், பயிற்சிகளை வந்து ஸ்டார்ட் பண்றோம். அதுல முன்கூட்டியே தயாராகி படிக்கக்கூடிய மாணவர்களால் ஈஸியா வெற்றி பெற முடியும். அதுல STUDY MATERIALS வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பங்கு வந்து வகிக்கும். இந்த இங்கிலீஷ் மேஜருக்கான மெட்டீரியல் டென் யூனிட்ஸ் நமக்கு இருக்கும். ஒரிஜினல் சோர்ஸ் புக்கை பேஸ் பண்ணி, டெக்ஸ்ட் புக்கை பேஸ் பண்ணி நாம் இந்த மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம டெக்ஸ்ட் புக் மட்டும் இல்லாமல், சோர்ஸ் புக் மட்டும் இல்லாமல், நெட் சோர்ஸ், அப்புறம் ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ், எங்கெங்கெல்லாம் இதுக்கான கண்டென்ட் கிடைக்குமோ அத்தனையும் தொகுத்து ஒரு ஆர்டர் வைஸா ஒன் பை ஒன்னா ஈஸியா படிக்கிற மாதிரி ஒரு ஒன் லைனர் டைப்ல நாம வந்து கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல்ஸ்ல இங்கிலீஷ் மேஜர்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான பகுதிகள் நிறைய இருக்கு, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்ம எவ்ரி யூனிட்ஸ்ல நம்ம இருக்கக்கூடிய அந்த ப்ரோஸா இருந்தாலும் சரி, போயமா இருந்தாலும் சரி, டிராமாவா இருந்தாலும் சரி, டீட்டெயில் ஸ்டோரி, நான் டீட்டெயில் ஸ்டோரி, அப்புறம் கிரிட்டிசம், ஃபிக்ஷன், இந்த மாதிரி எல்லா டைப்பையுமே நல்லா கவர் பண்ணியிருப்போம். அதுக்கான சாம்பிள்ஸ் நீங்க பார்க்க முடியும். ரைட், இந்த மெட்டீரியல்ஸ் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டென் யூனிட்ஸ்க்கு பதினோரு மெட்டீரியல்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ரெண்டாயிரம் பேஜஸ்க்கு மேலே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு மெட்டீரியல், ஸோ டோட்டலாக பன்னெண்டு மெட்டீரியல் பிரிண்டட் ஹார்ட் காப்பியாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு டைப்பில் தான் நம்ம வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாம் நம்மளுடைய யூஜி இங்கிலீஷ்க்கான ஸ்டடி மெட்டீரியல். ஒவ்வொரு யூனிட்டுமே டாபிக் பை டாபிக்காக பிரிச்சிருப்போம். ஒரு யூனிட்டை அழகாக சிலபஸில் இருக்க மாதிரி இண்டெக்ஸ் பிரித்து அந்த இண்டெக்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கண்டென்ட் தயார் பண்ணி கொடுத்துருப்போம். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். பிரிண்டடு குவாலிட்டியான பேப்பர்ஸ், ஏ ஃபோர் பேப்பர்ஸ் கொடுத்துருப்போம். ஒயிட் ஒயிட் கலர் பேப்பர் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ சூப்பர் பிரிண்டிங்கில் உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கவர் ஆகிற மாதிரி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருப்போம். டென் யூனிட்ஸ்க்குமே இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்கும். அட்மிஷன் பண்ண வித்தின் டே நாங்கள் இங்கிருந்து சென்ட் பண்ணிடுவோம். அடுத்த ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு இந்த மெட்டீரியல்ஸ் வந்துடும். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை பேஸ் பண்ணி தான் நாம வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ட்ரைனிங் மெத்தட் கொடுக்க போகிறோம். ஸோ டென் யூனிட்ஸ்க்கான மெட்டீரியல்ஸ் இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுக்கு அதனுடைய டைட்டில் அது எல்லாமே அதில் எலாபரேட்டாக நாம் கொடுத்துருப்போம். ரைட், இந்த ஸ்டடி மெட்டீரியலை பேஸ் பண்ணி நீங்கள் அடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் என்ன பண்ண போறோம்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் டெய்லி என்ன படிக்கிறீங்கன்றதை அப்லோட் பண்ணுங்க. நீங்கள் எழுதுகிற டெஸ்ட்டை அப்லோட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் படிங்க. காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து படிக்கிற ஹேபிட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஜாப் வேணுன்றது ஒரு எண்ணம், கண்டிப்பாக அதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. எல்லாராலையும் வெற்றி பெற முடியறதில்ல. அப்போ ஏன் அப்படின்றத யோசிங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக அஞ்சு டு எட்டு மணி நேரம் படிங்க. நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பகுதியை எழுதி தான் படிக்கணும், மறந்துடக்கூடாது. ஒரு மைண்ட் மேப் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கணும். இப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டென்த்து டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க இல்லையா? அப்போ எப்படி நீங்கள் எனர்ஜெட்டிக்காக படிச்சிருப்பீங்க, அதே மாதிரி இப்போ படிக்கணும். ஏன்னா இது லைஃப் எக்ஸாம். அப்போ இதில் நாம் நம்ம அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இப்போ ஜாப் போயிருப்பாங்க, சிவி முடிச்சுட்டு ஃபைனலாக செலக்ட் ஆனவங்க. அவங்கள ரெண்டு கேட்டகரியாக நீங்கள் பிரிக்க முடியும். நம்பர் ஒன் கேட்டகரி, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, ஆனால் அந்த வேலை எங்கே இருக்குன்னா தூரமாக இருக்கு. அவங்க ஓன் நேட்டிவ்ல இல்லை, அவங்க விரும்பிய பிளேஸ்ல இல்லை. இப்போ அவங்க டிராவல் பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். டெய்லியுமே டிராவல் இருக்கும். அது ஒரு அவங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும். அப்புறம் இவ்வளவு நாளாக இருந்த ஃபேமிலி அட்மாஸ்பியரை மிஸ் பண்ணிட்டு அங்க போற மாதிரி இருக்கும். இப்போ திரும்ப டிரான்ஸ்ஃபர் வரதுக்கு அவங்க நிறைய சிரமப்படணும். அந்த டிரான்ஸ்ஃபர் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். ஸோ நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஆனா மெரிட் வாங்கின மாணவர்கள் விரும்பிய இடத்துக்கு அவங்களால ஜாப் போயிருக்க முடியும். அந்த விரும்பிய இடம் ஒன்று, அடுத்தது அவங்க ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கலாம், இல்ல நியரஸ்ட் பிளேஸ்ல இருக்கலாம். அப்ப இவங்களா காலையில ஜாப் போயிட்டு சாயந்தரம் எப்பயும் போல வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ இந்த டைப்ல இருக்கிறதுக்கும் நீங்க ஜஸ்ட் பாஸ் பண்ணதுக்கும் எவ்வளவு மார்க் வித்தியாசம் இருக்கும்னா வெறும் பத்து டு பதினஞ்சு மார்க் தான் இருக்கும். அப்ப அதை நீங்க வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்படின்னா டெடிகேட்டடா பக்கா பிளான் பண்ணி இம்மீடியட்டா படிக்க ஆரம்பிங்க. அப்படி படிக்க ஆரம்பிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா நம்மளுடைய அகாடமி செம்ம சப்போர்ட் பண்ணும். லாஸ்ட் இயர் அந்த மூல பெரிய சப்போர்ட்ல தான் இன்னைக்கு நிறைய மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. சப்ஜெக்ட் டாபிக் வைஸா ஓ சாரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். நூறு நூறு கேள்வி பதில் கொடுக்குறோம். அப்ப இங்கிலீஷ் மேஜருக்கு டென் யூனிட்ஸ்க்குமே ஆயிரம் கேள்வி பதில் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு ஆயிரம் கேள்வி பதில் கொடுக்குறோம். Previous year question and answer சொல்லி ஒரு ஐநூறு கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். ஸ்டேட் லெவல் எக்ஸாம் சொல்லி லாஸ்டா மூணு கேள்வி மூணு மாடல் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு மூவாயிரத்தி நாற்பது கேள்வி வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றோம். இதெல்லாம் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டடி மெட்டீரியலுடைய ஃபீஸ் பாத்தீங்கன்னா Nine thousand rupees charge பண்ணுறோம். இதில் த்ரீ தௌசண்ட் DISCOUNT ஆஃபர் பண்ணுறோம். அப்போது ஃபைனலாக சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இதனுடைய மெட்டீரியல் காஸ்ட் ஆகுது. COURIER CHARGES ஒரு ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் எந்தெந்த மேஜருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா maths, physics, chemistry, botany, history and geography, இந்த ஆறு மேஜருக்கு மட்டும் மெட்டீரியலுடைய காஸ்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட். இப்போ இதுவே எஸ்டிடி, தமிழ், இங்கிலீஷ், ஜுவாலஜி இந்த நான்கு மேஜருக்கும் மெட்டீரியலுடைய காஸ்ட் வந்து டென் தௌசண்ட். அதில் three thousand discount, seven thousand, courier வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ ஏன் இந்த மேஜர்ஸ்க்கு எல்லாம் ஆறாயிரம் ரூபாய், அந்த மேஜர்ஸ்க்கு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ எஸ்டிடி, தமிழ், இங்கிலீஷ், ஜுவாலஜி இதுக்கு மெட்டீரியலுடைய கவுண்டிங் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற மேஜர்ஸ்க்கு பத்து புக்குன்னா இதில் பதினஞ்சு புக்கு, பதினெட்டு புக்கு அந்த மாதிரி கவுண்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதான் அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இந்த பே பண்ணுறதுக்கான GPay number, application account number இது எல்லாம் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த STUDY MATERIALS உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் உடனடியாக அகாடமியில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்தது இந்த STUDY MATERIALS உடைய நீங்கள் சாம்பிள் காப்பீஸ் நீங்கள் பார்க்கணும், இந்த மெட்டீரியல்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு sample study material U G English அப்படின்னு நாங்கள் போட்டிருப்போம். யூனிட் வைஸாக நீங்கள் இருக்கும், அது ஜஸ்ட் கிளிக் பண்ணி பாருங்க. எங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்ஸில் அது ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று, Telegram group ஒன்று கொடுத்துருப்போம், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களுமே அதில் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நம்மளுடைய யூஜியில் அனைத்து மேஜருக்குமே நம்ம online class, study material, test பேட்ச்னு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய தேர்வுக்கு இப்போவே நம்ம கிளாஸஸ் வந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். ஒரு எக்ஸ்ட்ரானரி STUDY MATERIALS கொடுத்து உங்களை படிக்க வைக்க போகிறோம். மேற்கொண்டு எந்த டவுட் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க. இமீடியட்டாக மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் தொடர்ந்து உங்களுக்கு வழங்கும். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.